ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome to Nisha Rumi Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் சுறா புட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சுறா மீன் வாங்கி வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு தண்ணி எடுத்துகிட்டு நார்மல் வாட்டரில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. சைடில் அதுக்கு புட்டுக்கு தேவையான ஆனியன்ஸையும் எடுத்து சாப் பண்ணி வ சாப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சுறா மீனில் இருக்கிற ஸ்கின்னோடு சேர்த்துக்கலாம். பட் ஸ்கின் ஒரு மாதிரி நர நரன்னு இருக்குன்றதுனால எங்கள் வீட்டில் பிடிக்காதுன்ட்டு ஸ்கின் ரிமூவ் பண்ணுறேன். வேக வச்சிட்டோன்னா ஸ்கின் லைட்டாக நம்ம ஒரு ஃபிங்கரில் தேய்ச்சாலே ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபிஷ் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்து நான் ஸ்கின் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்துகிட்டு மீனை வந்து அப்படியே உதிர்த்து வச்சுருக்கேன். இதில் இந்த மீனோட முள்ளும் சேர்த்துக்கலாம், சாஃப்டாக தான் இருக்கும். கையிலெல்லாம் குத்தாத பாருங்கள், இப்படி உடைச்சாலே உடையும். இந்த மாதிரி மீன் வந்து புட்டு பண்ணுற மாதிரி உதிர்த்து வச்சுருக்கேன்.